ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, நாளை உன் இரண்டு விருப்பங்களில் நிச்சயமாக ஒன்றை இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றித் தருவேன். நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. முருகா சரணம், முருகா சரணம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள். உனக்கானதைத்தான் இப்பொழுது சொல்ல வந்திருக்கிறேன். சாதாரண விஷயத்தை கூட எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருந்தால் அதுவே வாழ்க்கையின் மிகப்பெரிய பிரச்சனையாக மனதில் தோன்றும். கஷ்டமான சூழ்நிலையில் மனதில் நிதானத்தை மட்டுமே வலுவாக கொண்டிருந்தால் அதன் மூலம் அனைவருக்கும் நன்மை உண்டாகும். சோம்பேறி ஒவ்வொரு வாய்ப்பிலும் அதில் உள்ள கஷ்டங்களை மட்டுமே பார்க்கிறார். உழைப்பாளி ஒவ்வொரு கஷ்டத்திலும் அதில் உள்ள பயன்களை மட்டுமே பார்க்கின்றான். அதனால்தான் உழைப்பாளி ஒவ்வொரு சமயத்திலும் வெற்றி பெறுகிறான். சோதனை, வேதனை, சாதனை இவை மூன்றும் இறைவன் வழங்கும் போது மனிதன் முறையே பொறுமை, நம்பிக்கை, இறைபக்தி இவைகளை பெற்றிருக்க வேண்டும். புரிகிறதா என் செல்லமே? நாம் கோவிலுக்கு சென்றுதான் புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்பதில்லை. யாருக்குமே தீங்கு செய்யாமல் இருந்தாலே போதும், கோவில் சென்றதற்கு சமமாகும். நிறை குறை இரண்டும் கலந்ததுதானே வாழ்க்கை. இதை நான் பலமுறை உன்னிடத்தில் எச்சரிக்கை செய்திருக்கிறேன், சொல்லியிருக்கிறேன். அதில் நிறையை மட்டும் நினைத்தால் வாழ்க்கையை வென்று விடலாம். அடுத்தவர்களைப் போல வசதியாக வாழ முடியவில்லையே என்று நினைக்க வேண்டாம் என் செல்லமே. நம்மை விட வசதி அற்றவர்கள் கோடி பேர் இருக்கிறார்கள் இந்த பிரபஞ்சத்தில். அதை மனதில் வைத்து கொண்டால் உன் வாழ்க்கையை நிம்மதியாக செல்லும். இதுதான் முருகப்பெருமான் சொல்வது. பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையில் நாம் செய்யும் பாவ புண்ணியங்கள் மட்டுமே மிஞ்சும். நம்முடன் கடைசி வரை வருவதில்லை. நேர்மையாக இருந்து என்ன சாதித்தோம் என்று நினைக்க வேண்டாம். நேர்மையாக வாழ்க்கையில் இருந்து என்ன சாதித்தோம் என்று நினைக்க வேண்டாம். நேர்மையாக இருப்பதே ஒரு சாதனை தானே என் செல்லமே. ஆகவே உண்பது மட்டும் வாழ்க்கை அல்ல, உண்பது மட்டும் வாழ்க்கை அல்ல. நாக்கை கட்டுப்படுத்து, எல்லாம் தானாக அடங்கிவிடும். கர்வத்தால் சொல்லும் செயலும் முரண்பாடும், அடக்கத்தால் சொல்லும் செயலும் ஒன்றுபடும்.
உலகம் என்னும் சத்திரத்திற்கு கடவுளே உரிமையாளர் ஆவர். யாரும் இதை சொந்தமாக்க முடியாது. அந்த சத்திரத்தில் சில நாள் தங்கும் பயணி போல மனிதனுக்கு உலக வாழ்வு சில காலம் மட்டும்தான். எந்த ஒரு மனிதரும் தேவையற்றவர் என்று மட்டும் இல்லை. யாருடைய வாழ்க்கையையும் பயனற்றது என்று இல்லை. எல்லோரும் ஏதோ ஒரு காரணத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். பலரது கஷ்டங்களுக்கு மிக முக்கியமான காரணம் அவர்களது கவனக்குறைவுதான். உன்னுடைய கவனக்குறைவுதான் சில நேரங்களில் உனக்கு பல கஷ்டங்களை உருவாக்குகிறது. ஆகையால் எதிலும் கவனமாக செயலாற்ற வேண்டும் என்றுதான் இந்த முருகப்பெருமான் உன்னிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களிடம், உன்னிடம் எப்பொழுதுமே குறையை காண்பவர்களிடம் இருந்து ஒதுங்கிவிடு. லட்சியத்தை குறிக்கோளை அடிக்கடி மாற்றிக்கொள்ளக்கூடாது. உனக்கான லட்சியத்தை அதை அடைவதற்கான வழிமுறைகள் வேண்டுமானால் மாற்றிக்கொள்ளலாம். உனது குறிக்கோளை எந்த ஒரு சமயத்திலும் மாற்றக்கூடாது. பிடித்தவற்றை இழந்த மன வலிமையை விட பிடிக்காதவைகளை ஏற்றுக்கொள்ளும் மன நிலையே பக்குவம் அடையும். நான் ஒன்று சொல்லட்டுமா என் செல்லமே? நமது வாழ்க்கையில் நிகழும் தருணங்கள் எல்லாம் வெற்றியாகவும் இருப்பதில்லை, தோல்வியாகவும் இருப்பதில்லை. வெற்றிகள் நிலைத்து இருப்பதில்லை, அதே போல தோல்விகளும் அப்படியே நிலைத்து இருப்பதில்லை. வெற்றி என்றும் சந்தோஷம் தரும், அதே மாதிரி தோல்விகள் கஷ்டத்தை தரும். அதுவும் நிரந்தரமாக வாழ்வில் நிகழ்வதும் இல்லை. வெற்றியில் அந்த சமயத்தில், வெற்றி கொண்டாடும் சமயத்தில் ஆணவத்தை காட்ட வேண்டாம். அதேபோல் தோல்வியில் விரக்தியை காட்டாதே. ஏனென்றால் இரண்டுமே வாழ்க்கை அல்லதானே. ஒரு சிலவற்றை ஆராய்ந்து மனதை புண்படுத்திக் கொள்வதை விட அனைத்தும் நமக்கான படிப்பினை என்று எடுத்துக்கொள். உனக்கான வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஆம் செல்லமே, என்னதான் உரிமையோடு நினைத்து பழகினாலும் சில நேரங்களில் யாரோ நீ யாரோ நான் யாரோ உணர வைத்து விடுகிறார்கள் சில முக்கியமான உறவுகள். புரிகிறதா? அப்படித்தானே என் செல்லமே? இன்று வரை நீ செய்த எல்லா தவறுகளையும் மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க இந்த முருகப்பெருமான் எனக்கு அருள் தர வேண்டும் என்று என்னிடத்தில் வேண்டுகிறாய். நிச்சயமாக உனக்கு நல்லது செய்வேன். ஒருவர் சொல்லும் ஒவ்வொரு பொய்யும் கண்டிப்பாக ஒரு நாள் அவரை தலைகுனிய வைக்கும். ஒருவர் சொல்லும் ஒவ்வொரு பொய்யும் கண்டிப்பாக ஒரு நாள் அவரை தலைகுனிய வைக்கும். அப்போது புரியும், நாம் ஏமாற்றியது அடுத்தவர்களை அல்ல, நம்மையே நாம் ஏமாற்றிக் கொண்டோம் என்று. வாய்மையே வெல்லும், தூய்மையே துயர் தவிக்கும். இது புரிகிறதா என் செல்லமே? உட்கார்ந்திருந்தால் ஊர் வராது. ஒரே இடத்தில் உட்கார்ந்திருந்தால் ஊர் வராது என் செல்லமே.
உழைத்திருந்தால் பேர் வராது. நீ தான் எழ வேண்டும், நீதான் இயங்க வேண்டும், நீதான் உழைக்க வேண்டும். நீ வாழ்வில் நிலைக்க வேண்டும் என்றால் நீ கடினமாக உழைத்துத்தான் ஆக வேண்டும். அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும் என் செல்லமே. என்ன நடந்தது, என்ன நடக்கிறது, இனி என்னவெல்லாம் நடக்கும் என்பதையும் படைத்த இறைவன் ஒருவனே அறிவான். கவலைப்படாதே, நிச்சயமாக நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்க வேண்டும். வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கணும். யாரைத்தான் நம்பி இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கை என் கையில், இனி கவலையே தேவையில்லை. உன்னை யாராவது தப்பாக பேசினாலோ, கீழ்த்தரமாக நடத்தினாலோ, உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலோ நீ அவர்களிடம் போய் சண்டை போடாதே. மனதிலும் அதையே நினைக்காதே. அவர்களுக்கு இந்த முருகப்பெருமான் எங்கே எப்படி பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி உனக்காக பதில் சொல்லி அவர்களுக்கு நல்லதொரு விதமாக புரிய வைப்பேன். கவலைப்படாதே என் செல்லமே. பெரும்பாலும் மன உளைச்சல் தன்னை பற்றி யோசிப்பதை விட பிறரை பற்றி யோசிப்பதாலே தான் ஏற்படுகிறது. இந்த முருகப்பெருமானை என்னை பற்றி மட்டும் யோசனை செய்து கொண்டே இரு, முருகா முருகா என்று. மன உளைச்சல் வரும் சமயத்தில் அந்த சமயத்தில் உன் மனம் அமைதியடையும். நீ விரும்பிய இரண்டு விஷயங்கள் நிச்சயமாக ஒன்றை இந்த முருகப்பெருமான் நாளைய பொழுதில் உனக்கு நிறைவேற்றித் தருவேன். அதற்கான வேலையை நான் ஆரம்பித்து விட்டேன். சின்ன சின்னதாக நீ படும் துயரத்திற்கு எல்லாம் பெரிதாக கவலைப்படுவதை நிறுத்திவிடு. எல்லாம் எளிதாக சரியாகக்கூடியது என நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.